ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம எஸ்கே கிச்சனில் kitchen king masala ready பண்ணியிருக்கேன். வாவ், கிச்சன் கிங் மசாலாக்குன்னே ஒரு கலர் உண்டு பாருங்கள். அந்த கலரில் தான் நம்ம எஸ்கே கிச்சனில் kitchen king masala ரெடி ஆகிருக்கு. நம்ம எஸ்கே கிச்சனை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கக்கூடியவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், ஷேர், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். இந்த மசாலா ரெடி பண்ணி கிச்சனில் வச்சுருந்தீங்கன்னா முட்டை குழம்பு, வெஜிடபிள் குழம்பு, சிக்கன், மட்டன் எல்லாத்துக்குமே இந்த மசாலா எடுத்துக்கலாம். வெஜ் சிக்கன் பிரியாணிக்கும் இந்த ஒரு மசாலாவுமே போதுமானது. அதே ஃப்ளேவரும் நல்ல டேஸ்ட்டும் தரக்கூடிய இந்த மசாலா நம்ம எஸ்கே கிச்சன்லையும் இந்த மசாலா போடும்படி அதிகம் பேர் கேட்டிருந்ததுனால நானுமே இந்த மசாலா ரெடி பண்ணினேன். நல்ல சூப்பரும் நல்ல டேஸ்ட்டும் அதிக ஃப்ளேவரும் மட்டும் இருந்தது. இந்த மசாலா எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் சிஸ்டர். ஒரு கடாய் எடுத்திருக்கேன். ஃப்ளேம் ஆன் பண்ணையில் 3 டீஸ்பூன் மல்லி, அடுத்து 1 டீஸ்பூன் உளுந்து, அரை டீஸ்பூன் வெந்தயம், 3 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், 1 டீஸ்பூன் சாஜீரா. நான் சேர்த்துருக்கக்கூடிய எல்லா மசாலாவுமே அதிக ஃப்ளேவராக இருக்கும். 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் நல்ல மிளகு, 1 டீஸ்பூன் வால் மிளகு, 2 இன்ச்சு பட்டையில் 2, கருப்பு ஏலக்காய் 2, 1 டீஸ்பூன் பச்சை ஏலக்காய், 2 நட்சத்திர சோம்பு, அடுத்து 1 டீஸ்பூன் கிராம்பு, ஜாதிக்காய் 1 எடுத்திருக்கேன். இதை உடச்சி பாதி தான் இதில் சேர்க்கணும். இவ்வளவு மசாலாக்கும் இந்த ஒன்று தேவையில்லை. 2 பாதியாக உடச்சி ஒரு பாதியை இதில் சேர்க்கலாம். கசகசா 2 டீஸ்பூன், 6 நம்பர் கேசியூ எடுத்திருக்கேன், 10 நம்பர் சில்லி எடுத்திருக்கேன், காய்ந்த மிளகாய் இதில் 5-6 ரெட் சில்லியும் வச்சுருக்கேன். ரெட் சில்லி வைக்கும்போது அதிக காரமும் இருக்காது, மசாலா ஒரு வித கலரில் வரும். 2 டீஸ்பூன் கசூரி மேத்தி, வெந்தயக்கீரை காய்ந்தது. இது எல்லாம் சேர்க்கும்போது மசாலா நல்ல ஒரு ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் கொடுக்கும். இது வரைக்கும் ஃப்ளேமை ஆன் பண்ணல, இப்போ தான் ஃப்ளேமை ஆன் பண்ணியிருக்கேன். மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். மசாலா தீஞ்சி போக வாய்ப்பு இருக்குது. வத்தல் மிளகாயெல்லாம் கிள்ளி போட்டுக்கலாம். ஃப்ரை பண்ணும்போது வெளியில் வந்து விழுந்துடும். ஒரு ஜாவித்ரி இதையும் உடச்சி சேர்க்குதேன். இதுவுமே நம்ம செய்யக்கூடிய டிஷ்ஷுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டே கொடுக்கக்கூடியது. 2 நிமிஷம் ஃப்ரை பண்ணலாம். சூடு வந்தால் போதும். ஃப்ளேம் மீடியமாக இருக்கட்டும்.
ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். சூடு வந்துட்டுது. தொட்டு பார்க்கும் அளவுக்கு சூடு வந்தால் போதும். இப்படி நொறுங்குனா நொறுங்கணும். நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட்டேன். கூல் ஆகட்டும். பாருங்கள், நல்லாவே கூல் ஆயிட்டுது. சவுண்டை பார்க்கும்போது தெரியுது. உடச்சி அப்படி பொடிஞ்சு வருது. நல்லா கூலாயிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இந்த மசாலா கூடவே மேலும் ஒரு சில ஐட்டம் சேர்க்க வேண்டியிருக்கு. அது என்னெல்லாங்கிறத பார்க்கலாம். 1 டீஸ்பூன் ஆம்ச்சூர் பவுடர், 1 டீஸ்பூன் சுக்கு பொடி, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் கருப்பு உப்பு, அரை டீஸ்பூன் உப்பு. உப்பு சேர்த்திங்கன்னா மசாலா கெட்டு போகாது. அரை டீஸ்பூன் பெருங்காயம். எல்லா ஐட்டம்ஸும் சேர்த்தாச்சு. நல்லா ஃபைன் பவுடராக பொடிச்சு கொண்டாடலாம். நம்ம கிச்சன் கிங் மசாலா ரெடி ஆயிட்டு. வாவ், நல்லா சூப்பராக நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. கிச்சன் கிங் மசாலாக்குன்னே ஒரு கலர் உண்டு. அந்த கலரில் தான் நம்முடைய மசாலா ரெடி ஆயிருக்கு. ஃப்ளேவருமே நல்ல தூக்கலாக இருக்குது. நான் மிக்சியில் தான் பொடி பண்ணினேன். நல்ல பவுடராய் வந்திருக்கு. இது அப்படியே ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணக்கூடாது. கூல் ஆன பிறகு கண்ணாடி ஜாடியில் ஸ்டோர் பண்ணலாம். இது 6 மந்த் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். நல்லாவே சூடாக இருக்குது. 5 மினிட்ஸ் இப்படியே இருக்கட்டும். லஞ்ச் பாக்ஸ்லேயும் உருளைக்கிழங்கு ஃப்ரை வைப்போம். உருளைக்கிழங்கு ஃப்ரை சின்ன பிள்ளைங்களுக்கு நல்லாவே பிடிக்கும். இந்த மசாலாவை லைட்டாக தூவி விட்டால் போதும். கூல் ஆயிட்டுது. ஒரு கண்ணாடி ஜாடியில் ஸ்டோர் பண்ணிடலாம். இது 6 மந்த் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். நல்ல டேஸ்டியான கிச்சன் கிங் மசாலா நம்ம எஸ்கே கிச்சனில் ரெடி ஆயிட்டு. இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எஸ்கே கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.